ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப பரபரப்பாக போயிட்டுருக்கிற தமிழும் சரஸ்வதி சீரியலில் இன்றைக்கி என்னெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு ஷார்ட்டாக Review பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் சீனில் கோர்ட்டில் ஃபேமிலி எல்லாருமே சேர்ந்து சரஸ்வதி பார்க்க வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. சரஸ்வதி பார்த்துட்டு எல்லோரும் சரஸ்வதிக்கு தைரியம் சொல்கிறாங்க. தமிழும் இன்றைக்கி எப்படியாவது ஒன்றை வெளியில் எடுத்துருவேன் அப்படின்னு சரஸ்வதி கிட்ட சொல்கிறாரு. அடுத்ததாக பார்த்தா அர்ஜுன் அவங்க கேங் எல்லாருமே வந்து கோர்ட்டுக்கு வராங்க. இவங்களை பார்த்த உடனே நம்ம மனசில் லைட்டாக ஒரு டவுட் வந்துருச்சு, ஆட்டோ டிரைவர் எங்கே போய் சொல்லிடுவாரோ அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்த சீனில் சரஸ்வதியை கூப்பிட்டு விசாரணை பண்ணுறாங்க. ஆட்டோ டிரைவர் நம்ம எதிர்பார்த்தபடியே இவங்க என் ஆட்டோவில் வந்தாங்க, ஒருத்தவங்க கிட்டேருந்து ஃபோன் வந்துச்சு, ஒன்றை கொலை பண்ணாமல் விட மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு பொய் சொல்லிடுறாரு. தமிழ் ஏஞ்சி இவர் மாற்றி மாற்றி சொல்கிறாரு, இப்போ பொய் சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி ஜட்ஜுக்கிட்ட கத்துறாரு. இப்படிலாம் நீங்கள் கத்தக்கூடாது அப்படின்னு ஜட்ஜு வார்ன் பண்ணி இன்ஸ்பெக்டரையும் இதே மாதிரி இனிமேல் பொய் சாட்சியெல்லாம் கூட்டிகிட்டு வரக்கூடாது, இல்லைன்னா அவங்கள சஸ்பெண்ட் பண்ணிடுவேன்ட்டு வார்ன் பண்ணிவிட்டு விட்டுடுறாரு. இதெல்லாம் உன்னோட வேலை தானே அர்ஜுன் அப்படின்னு சொல்லிட்டு கழிவறதுன்னு எல்லாரும் சிரிக்கிறாங்க. அடுத்ததாக வெளில வந்ததும் அர்ஜுன் தமிழை பார்த்து இதே மாதிரி தொடர்ந்து முயற்சி பண்ணுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு நக்கலாக பேசுகிறாரு. இதெல்லாம் உன்னோட வேலை தானே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அர்ஜுன் கிட்ட கோபப்படுறாங்க. சரஸ்வதி குற்றவாளி யாருன்னு கண்டுபிடிச்சி என் புருஷன் என்னை வெளில கொண்டு வந்து உன் திமிரு அடக்குவார், உங்களுக்கு தண்டனை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனை வார்ன் பண்ணுறாங்க. அடுத்த சீனில் அர்ஜுன் வந்து ஆட்டோ டிரைவரை பார்த்து அவருக்கு காசு கொடுக்குறாரு. இதை எடுத்துகிட்டு எங்கேயாவது குடும்பத்தோட வெளியூர் போயிடுங்க, இல்லைன்னா தமிழ் உங்களை தேடி வந்து அடிக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி ஆட்டோ டிரைவர் மிரட்டுறாங்க. அடுத்த சீனில் வீட்டில் நடேசன் வந்து இப்போவே எல்லாரும் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களாம் சரஸ்வதி தான் கொலை பண்ணிட்டான்னு நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க, சரஸ்வதி நினச்சா ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அந்த ஆட்டோ டிரைவர் இப்படி பண்ணாமல் இருந்திருந்தா நேரம் சரஸ்வதி வெளில வந்திருக்கலான்னு எல்லாம் பேசிக்கிறாங்க. தமிழ் அதுக்கு சரஸ்வதி தைரியமாக இருக்கிறது ஒன்று தான் இப்போ எனக்கு ஆறுதலாக இருக்குது, அவளை நான் சீக்கிரமே வெளில கொண்டு வந்துடுவேன் அப்படின்னு எல்லாருக்கிட்டையும் சொல்லிடுறாரு. இன்றைக்கி எபிசோடில் தான் நடந்துச்சு. மேக்னாவை யார் கொலை பண்ணாங்கன்னு கண்டுபிடிச்சி சரஸ்வதியை தமிழ் வெளில கொண்டு வராரான்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். டாட்டா, பாய்.